சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு, சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு பேருக்கும் போட்டி என்னவென்றால், அவர்களை நான் முந்த வேண்டும், அபூபக்கரை நான் ஒரு முந்துகிற வாய்ப்பு கிடைத்தால் இன்று முந்துவேன் என்பார் அபு ஹஸரத் உமர். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முந்தும் வாய்ப்பை அபூபக்கர் சித்திக் கொடுப்பதே இல்லை. எந்த விஷயத்தில்? இந்த மார்க்கத்திற்காக செலவு செய்கிற விஷயத்தில், பணங்களை கொண்டு கொடுக்கும் விஷயம். இந்த தீனின் வளர்ச்சியும் உயர்வும் எதனாலெல்லாம் கிடைக்குமோ அந்த பொருளை தூக்கி வரும்போது நினைப்பாராம் உமர், இன்றைக்கு நான் அபூபக்கரை முந்தி விடுவேன் வாய்ப்பு இருந்தால். ஹஸரத் அபூபக்கர் ஆல்ரெடி ரசூலை இன்னும் கொஞ்சம் வேகமா வந்து முந்திருவாங்க, இவர்களை விட கூடுதலான நிலையில் அவர்கள் நடந்து கொண்டார்கள். போட்டி என்பது நலவு செய்வதில் இருந்தது. காசு பணம் எல்லாம் அவர்களை பொறுத்தவரையில் இந்த தீனோடு அதை கொடுப்பதிலும் செலவாக்குவதிலும் மிகுந்த மகிழ்ச்சியும் ஆர்வமும் இருந்தது. இன்னைக்கெல்லாம் ஒரு கடமைக்கு செய்யும் காலமாக போனது. மார்க்கத்திற்காக, மார்க்கத்தின் பணிகளுக்காக, நல்ல காரியங்களுக்காக செலவு செய்வதில் பல பேருக்கு விருப்பம் வருவதில்லை. இன்னும் பல பேர் இன்னைக்கு கொடுக்கிற வசதியில் நான் இல்லை என்று எத்தனை காலம் சொல்வது? கொடுக்கும் நிலை என்றைக்கு வருவது? கொடுங்கள், கொடுக்கப்படுவீர்கள் என்றார்கள். கொடுங்கள், கொடுக்கப்படுவீர்கள். எனக்கு வாய்ப்பு இல்லை, நான் கடனாளியா இருக்கிறேன், காலம் பூரா கடனாளியா இருக்கக்கூடாதா இல்லையா? நீ கொடுக்கிற போது அல்லாஹ் கொடுக்கும் இடத்தில் உன்னை வாழ வைப்பான். கடன் காணாம போயிடும், கடன் எப்போ நிறைவேறிவிடும். அந்த வாழ்க்கை மிகப்பெரியது. நலவு செய்வதில் போட்டியும் முனைப்போம். அதுவும் சீக்கிரம் செய்திடணும். மனசுல வந்துச்சா உடனே செய்யணும். இல்லை அது காலம் கடக்கிற போது நாளை செய்யலாம் என்ற அந்த வார்த்தை நீண்ட காலம் நலவுகளுக்குள் நுழைய முடியாமல் போகும்.